ஆ
மனிதகுல வரலாற்றில் திருமண சடங்கு தன்னோட வசதிக்காக ஒரு கட்டமைத்து கொண்டது.
ஆ
ஒரு பிற்கால நாகரிக உலகில் மனம் பணம் இந்த மாதிரி ஒரு மனநிலைக்கு வந்துருச்சு சமுதாயம் கூட.
ஆமாம்
ஆரம்ப காலத்தில் திருமணம் வந்து வாழ்ந்து திருமண சம்பிரதாயத்தில் இறங்கி தான் கைங்கரியங்கள் எல்லாம் செய்யணும், கிரகஸ்தனாய் தான் எல்லாம் செய்யணும்னு இருந்தது.
ம்
ஆனால் இப்போ இந்த மாற்றம் வந்து சடங்கு காலப்போக்கில் மறைஞ்சே போயிடுச்சு.
ஆமாம், அது உண்மை.
சடங்கு திருமணம் இதெல்லாம் இது வந்து ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு கொண்ட இந்த சடங்கு இப்போ வந்து லிவிங் பிரதர் மாதிரி வாழ்க்கை வந்துக்கிட்டு இருக்குது.
அது ம் வந்துட்டு இருக்கு.
இது இந்த காலகட்டத்தில் வந்து ஸ்ரீ
ஆ
Gopal
விஷ்ணுகளுக்கு பெருமாள் தான் தெய்வம்னு கும்பிட்ற எல்லாருமே ஸ்ரீ வைஷ்ணவர்கள் தானே சாமி?
ஆமாம்
இது உங்கள் உங்கள் சார்பாக நான் சாமி கேட்டேன், உங்கள் சார்பாக சாமி கிட்ட கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம், கரெக்ட் அது.
கைங்கரியத்துக்கு பெருமாளை சேவிக்கிற எல்லாருமே ஸ்ரீ வைஷ்ணவர்.
ஆ
அந்த நாயுடு, பலிஜவாடு, கவர் நாயுடு இவங்கெல்லாம் வந்து ஸ்ரீ வைஷ்ணவர்கள் தான்.
ஆமாம் ஆமாம்
அவங்கள சேவிக்கிறவங்க யாதவ குலத்துக்காரங்களும் அது மாதிரி தான் இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
நான் கூட ஒரு வா நாலு அஞ்சு நாளைக்கு முன்னால் ஒரு சைக்கு தைவு செருப்பு தைக்கிற தொழிலாளி கூட திருமணம் போட்டு இருக்கிற ஐயர்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் உண்மையான ஸ்ரீ வைஷ்ணவர் ஒரு திருமணம் வைக்கிறது இல்லை, ஸ்ரீசூர்ணம் வைக்கிறதுல. இதை நீங்கள் சமூக மக்கள் கண்டிப்பாக இதை உணரணும்.
ம்
சாமி சொல்கிறது சம்பிரதாய சடங்கை காப்பாற்றணும். சம்பிரதாய சடங்கை காப்பாற்றாமல் எதுவுமே நம்ம செய்ய முடியாது.
அதுதான் ராமானுஜர்.
ராமானுஜர் சொன்னது, சுவாமிகள் சொன்னது எல்லாத்தையும் நீங்கள் உணர்ந்து இப்போ இந்த இதை உன்னிப்பாக கவனிங்க.
ஏன்
அப்போ அதில் எந்த மாற்றமும் இல்லை சாமி.
இல்லை,
ஸ்ரீ பெருமாளை சேவிக்கிற எல்லாம் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் தான்.
ஸ்ரீ வைஷ்ணவர் தான்.
அவங்கக்கிட்ட பெண்ணு கொடுத்து பெண் எடுத்துக்கலாம், தப்பில்லை.
Correct correct correct.
அதே மாதிரி பெருமாள் சன்னதி நவகிரகங்கள் எல்லாம் இருக்குது சாமி.
ஏன்
பெருமாள் கோயிலில் நவகிரகங்கள் இருக்குல்ல, சிவன் கோயிலில் நவகிரகங்கள் இருக்குது, பெருமாள் கோயிலில் நவகிரகங்கள் இருக்குல்ல. ஸ்ரீ வைஷ்ணவர் வந்து ஜாதகம் பார்க்கறது வந்து ஆரம்ப காலத்திலிருந்து இல்லை.
ஏன்
ஸ்ரீமன் நாராயணன் சொல்லி ஓம் நமோ நாராயணன் சொல்லிட்டு அதுக்கு பிறகு ஒரு முறை தொழுதாலே போதும்னு ஆழ்வார்கள் ஆச்சாரம் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி நம்ம ஏன் சாமி ஸ்ரீ வைஷ்ணவர்ல தேவையில்லாமல் பெண் பிள்ளைகளுக்கு ஜாதகம் இதுன்னு பார்த்து ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் கிட்ட பொறுப்பை பிடிச்சிட்டு எல்லாம் அவர் பூ போட்டு தானே முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் கல்யாணம் பண்ணாங்க. சாமி கிட்ட உத்தரவு கேட்டு, பொங்கலாட்டு பெரியவங்க கிட்ட உத்தரவு கேட்டு கல்யாணம் பண்ணாங்க. அந்த சடங்கை ஏன் சாமி இப்போ அது அந்த மாதிரி இல்லாமல் ஒரு உண்மையான நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறாங்க சாமி? அது ஒரு சின்ன கேள்வி சாமி. அது என்ன காரணம்?
இப்போ நவகிரகத்து விஷயம் நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம் சாமி,
இப்போ நம்ம யஜ்யம் நடக்கிறது இல்லையா?
கரெக்டாக கேளுங்க. ஆ
நம்ம யஜ்யம் நடக்கிறது இல்லையா?
ஆமாங்க,
யஜ்யம் நடக்கும்போது ந நவதானியங்களை வைக்கிறாங்க தெரியுமா?
ஆமாங்க சாமி.
அதை குப்தமாக பூஜை பண்ணுறாங்க.
ஆ அது சாமி,
அதை யாரும் இல்லைன்னு சொல்லவே முடியாது.
சரிங்க.
மங்கள கிரகம் இருக்குது, சூரிய கிரகம் இருக்குது, குஜ கிரகம் இருக்குது, எல்லா கிரகங்களும் இருக்குது.
அந்த யாக குண்டத்தில் வைக்கிறது இல்லை,
யாக குண்டத்தில் வைக்கிறது இல்லை, வெளியே நவகிரகத்தை நவதானியங்களை வச்சு அதுக்கு பூஜை பண்ணுறாங்க.
நம்ம தானியங்களை வச்சு சேவிக்கிறது. அப்போ அது பெருமாளுக்கு அது
அதே அதுக்கு வந்து ஆத்யத்தை ஏன் கொடுக்க மாட்டாங்கன்னா, நமக்கு நாராயணன் தான் நமக்கு ஆதாரம்.
ஆ. அதான் அதான் சாமி.
கொடுக்கறதவன் எடுக்கிறதவன், இவங்க எல்லாம் நடுவில் வரக்கூடியவங்க. ஆனால் இப்போ காற்று இருக்குது, வாயு தேவனை நம்ம பூஜை பண்ணுறோம், சேவிக்கிறோம்.
கேளுங்க சாமி கேட்குறேன். ஆ.
அஞ்சு பஞ்ச பூத்தங்கள் இருக்கு இல்லையா, தண்ணி இருக்குது, ஆகாயம் இருக்குது, சூரியன் இருக்கு, இவங்களை நாம் பூஜை பண்ணுறோமே, மந்திரத்தில் பூஜை பண்ணுறோம். அது பகவானுக்கிட்ட பர்மிஷன் எடுத்து நம்ம பண்ணுறோம். அது வேதத்தில் சொல்லியிருக்கு, நம்ம பண்ணுறோம்.
அதான் சார்.
இந்த மந்திரம் மக்களுக்கு தெரியாமல் இருக்கிறதுனால அவங்க நினைக்கிறாங்க நவகிரகத்தை விரோதம் பண்ணுறோம்னு. விரோதம் பண்ணலை.
ஸ்ரீ வைஷ்ணவர் அப்படி இல்லைங்கிறது சாமியோட உத்தரவு.
ஆமாம், கண்டிப்பாக அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை,
அதுக்குதான் இப்போ திருநெல்வேலி பக்கம் எல்லாம் நவகிரகங்களுக்கு பெருமாள் சன்னதிகளே இருக்குது இருக்குது.
இருக்கு. இல்லை நம்ம நவ திருப்பதியில் அது அதே தானே.
நவ திருப்பதி அதானே.
அது என்னன்னா,
அடுத்த மாதிரி டூர் ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன் சார்.
நாம நவகிரகமே நாம் கும்பிட்டாலும் கூட பகவானை தான் நாம் கும்பிடணும், கே கேட்கணும். பகவானை நினைச்சு தான் அவனை சேவிக்கணுமே தவிர எல்லாமே என்ன இருந்தாலும் பகவான் தான்.
பகவானுக்கு தான் எல்லாம் கட்டுப்பட்டவர் தான்.
அதனால நாம் தனியாக பிரித்து சொல்கிறதில்ல. இவன் ராகு, இவன் கேது, இவன் சனி, இதெல்லாம் நம்ம சொல்கிறதில்ல,
ஏன் சாமி, ஜாதகங்கள் கூட ஒரு அளவுக்கு தான் பார்க்கணும், நிறைய பார்க்கக்கூடாது. அதனால பெண் பிள்ளைகளோட வாழ்க்கை கெடுது.
கெடுறதில்லை. அதெல்லாம் போய் ஜாதகமும் கூட எல்லாருமே பார்க்குறாங்க, நமக்குள்ளேயும் உண்டு
ஸ்ரீ வைஷ்ணவர்கள் பார்க்குறாங்க சாமி, அதிகமாக பார்த்து இளைஞர்களோட சமுதாயத்தில் அந்த க குறையான சரியான நேரத்தில் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணாமல் செய்கிறாங்க சாமி.
பார்க்குறாங்க.
ஜாதகத்தை அளவுக்கு அதிகமாக பார்க்குறாங்க.
இல்லை இல்லை, அது தப்பு, நீங்கள் தப்பாக நினைக்கிறீங்க.
ம் ம்
காலம் இப்போ மாறி இருக்கு.
அது
இப்போ என்ன ஆயிருக்குன்னா, நம்ம பின்ன அந்த கா ஒரு காலத்தில் பெண் பசங்களுக்கு கா ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பதிலாக வீட்லேயே ட்ரைனிங் கொடுத்துட்டு இருந்தாங்க.
அது அது அது
ஒன்று பை சான்ஸ் அவங்க ஸ்கூலுக்கு போனாங்கன்னா அங்கே உள்ளவங்க கௌரவத்தை கொடுத்து பெண்களைன்னா ரொம்ப கௌரவத்தை கொடுப்பாங்க.
அதான் சாமி.
இப்போ பெண்களுக்கு கௌரவமே இல்லை.
அது
ரோட்லேயும் கூட அவங்கள இதை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அதனால இந்த தொந்தரவு வந்திருக்கே தவிர
சமுதாய சீர்கேடு வந்துடுது.
சமுதாயத்து மதிப்பு அவங்களுக்கு இல்லை, பெண்களுக்கு இல்லைன்னா இந்த கல்யாணம் இப்போ என்ன ஆயிடுது, இப்போ பெண்களை காலேஜுக்கு போகிறாங்க.
அதான்
காலேஜில் என்ன ஆகுது, அவங்க ஸ்டாண்டர்டே மாறி போயிடுது. வீட்டில் தர்மம் இருக்குது,
சாமி, ஒன்று இது இப்போ நீங்கள் சொல்கிற வரை
வெளியே தர்மத்துக்கு விரோதமாக இருக்குது. அந்த தர்மத்துக்கு விரோதமாக இருக்கிறதுனால அந்த ஜாதி ஜாதி கூட மிக்ஸ் ஆகி அவங்க கூடவே போயிடுறாங்க. காலேஜில் கல்யாணம் கட்டிட்டு
அப்படி போனா கூட அவங்க ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கு ராமானுஜர் சொன்ன மாதிரி வர்றதில்லை.
வருதே இல்லை, வருதில்லை.
அதை நீங்க கவனிக்கணும் சமூக மக்கள்.
ஸ்ரீ சைவ வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கு வர்றதில்லை?
அவ அதே சாமி இன்னொரு சின்ன கேள்வி சாமி. இப்போ கல்யாணத்துக்கு படித்த பிள்ளைங்க வந்தால் பெண் பிள்ளைங்க கூட பேரண்ட்ஸ் சொல்றதை கேட்கறது இல்லை சாமி.
ஆமாம்.
அவங்கள ஒரு ஒரு முடிவெடுத்து அந் அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்க சொல்றாங்க பேரண்ட்ஸை. பேரண்ட்ஸை தன் இதுக்கு கட்டுப்படுத்துறாங்க.
அதுக்கு இதுக்கு மூல காரணம் கவர்மெண்ட்டு.
அதுதான்
கவர்மெண்ட் என்ன சொல்கிறது, எல்லா ஜாத்தியும் ஒன்று தான், அதனால் காலேஜுக்குள்ளே போனதுக்கு பிறகு எல்லாருக்கும் ஒரே பாடம் தான் சொல்லிக் கொடுக்கறது
அதுதான். இப்போ தமிழ்நாடு அரசு கூட இப்போ ஒரு ஜியோ போட்டிருக்குதுங்க.
போட்டிருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டே போட்டிருக்கு போட்டிருக்கு எடுத்துடணும்.
நீ உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்குதுங்க ஜாதி எடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கு.
அதனால காலம் மாறி இருக்கு. அந்த அந்த காலத்தில் பிராமணன் இருந்தான், க்ஷத்ரியன் இருந்தான், வைசியன் இருந்தான், சூத்ரன் இருந்தான், எல்லாம் அவங்க தர்மத்தை முறையை பார்த்து காப்பாற்றிட்டு போயிட்டு இருந்தாங்க,
அதுக்கு த அது ஒரு நல்ல காரியத்துக்காக அதை ஒதுக்கி செஞ்சாங்க.
செஞ்சாங்க.
அதை
அந்த தர்மம்ன்றது அதுக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு இருந்தாங்க இவங்க நாலு பேரும்.
அது
இப்போ தர்மமே இல்லைன்றாங்களே, என் பாதுகாப்பு யாருக்கு கொடுக்கறது? அப்படி நடந்துட்டு இருக்கு. காலம் மாறி இருக்கு, கலியுகம்.
கலியுகம். அதுக்கு தகுந்தபடி நம்ம வந்து பெருமாளை சேவிச்சுட்டு அளவோட ஜாதகத்தை நம்பி ஒரு குறைந்த அளவுக்கு வச்சு நாராயண மேல பாரத்தை போட்டு கல்யாணம் பண்ணாங்கிறது தான் சாமி சொல்ல வர கருத்து.
ஆமாம், உண்மை.
அதை புரிஞ்சுக்கோங்க சாமி.
ஏன்
சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவர் யக்ஞோபவீதம் அணிந்து கொள்வதில்லை சாமி.
ஏன்
அவங்களுக்கு வந்து யக்ஞோபவீதம் அணியாம சிலர் இருக்கிறாங்க, சில பேர் யக்ஞோபவீதம் அணிஞ்சுக்கிட்டு சன்னதி கைங்கரியோ புரோகிதத்துக்கெல்லாம் போறாங்க. ஆனா வந்து ரெண்டுமே ஒண்ணுதானே சாமி. அது எப்படின்னு தெரிஞ்சுக்க வந்து மக்கள் கேட்குறாங்க சாமி.
இல்லை, என்னன்னா
ம்
சாத்தாத ஸ்ரீ வைஷ்ணவாளுக்கு நிறைய கௌரவம் மதிப்பு எல்லாமே இருந்தது.
ம் அதாங்க சார்
அவங்க இல்லாமல் கோவில் திறக்கிறதுக்கு இல்லை.
சாமி சொல்றதை கவனிப்பாக கேளுங்க. ஆ
கோவில் திறக்கணும்னா சாத்தாத ஸ்ரீ வைஷ்ணவம் வந்தால் தான் கோவில் திறப்பாங்க. அந்த காலத்தில் அப்படி இருந்தது. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, காலம் காலம் மாற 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 இது எது சுலபமாக நடக்க முடியுமோ அதில் போயிட்டாங்க.
சம்பிரதாயத்தில் கொஞ்சம் விலகி வந்துட்டாங்க.
சம்பிரதாயமே இல்லை, விளங்கிட்டாங்க இவங்க.
இல்லை விலகிட்டாங்க
அந்த விளங்கி இருந்தனால என்ன ஆச்சு, அவங்களுக்கு என்ன கௌரவம் கிடைக்கணுமோ அந்த கௌரவத்திலிருந்து வெளியே தள்ளிட்டாங்க.
சாமி. அன்னைக்கு ஒரு ட்ரிப்பு நான் வந்தப்போ நீங்கள் இதே ஒரு இது ஒன்று சொன்னீங்க, திருப்பதிலையும் ஸ்ரீரங்கத்திலையும் காஞ்சியிலையும் சாத்தாசிரியும் மூலஸ்தானத்தில் கைங்கரியம் பண்ணி இருந்திருக்கிறாங்க.
இருக்கு இப்போ ரொம்ப சத்தியம்.
அது கரெக்டு தானே சாமி?
இப்போ அங்கே மட்டும் இல்லை, ஸ்ரீவில்லிபுத்தூர்லேயும் கூட இன்னைக்கும், நேற்று வேண்டாம் இன்னைக்கும் கூட ஆண்டாளுக்கு திருநட்சத்திரத்தில் அலங்காரம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த உடவையெல்லாம் சாத்தாதி ஸ்ரீ வைஷ்ணவம் தான் வச்சிருக்கான்.
கேட்டுக்காங்க நீங்கள் சார், தயவு செய்து கேட்டுங்க. ம் இன்னைக்கு ஆ அதான் சாமி.
சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவ வந்து கொடுத்தா தான் அலங்காரம் ஆண்டாளுக்கு, இல்லைன்னா இல்லை. இன்னைக்கும் கூட
இதை சாமிக்காக சொல்றதை உன்னிப்பாக கவனிச்சு, சாமிக்கு நிறைய வேலைகள் இருக்குது. என்னோட அன்பு கட்டுப்பட்டு கோழி கேள்வி சொல்றாரு. நான் கேள்விகளை சுருக்கமாக தான் கேட்டிருக்கிறேன். பிற்காலத்தில் கே உங்களுக்கு விரிவாக சொல்கிறோம். இப்போதைக்கு சாமியோட நேரம் ஒவ்வொன்றும் பொன்மணிக்க முடியாத நேரம். சாமி, பன்னெண்டு ஆழ்வாரில் சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவர்கள் எந்தெந்த ஆழ்வார்கள் சாமி? பன்னெண்டு ஆழ்வார்கள்.
பன்னெண்டு ஆழ்வாரில் அப்படி கேட்கறதுக்கு பதிலாக பிராமணன் எத்தனை பேருன்னு கேளுங்க.
ம் ஆ பிராமணர் எத்தனை பேருன்னு சொல்லுங்க.
ரெண்டு மூணு பேர், ஒன்பது பேரும் கூட அவங்களுக்கு அவங்க ஜாதியே டிக்ளேர் பண்ணலை.
யார் யாருன்னு சாமி? நல்லா கவனிச்சுக்கோங்க சாமி. இன்னொரு ட்ரிப் அழுத்தமாக சமூக சமூக மக்களுக்கு சொல்லிடுங்க. அதாவது மூணு பேர் தான் பிராமணர்கள், பாக்கியெல்லாம் வந்து அவங்க ஜாதி யாருன்னே தெரியாது.
இது எல்லாருமே சொல்றாங்களே, யாரும் விரோதம் பண்ணலையே.
இது பன்னெண்டு ஆழ்வார்களுமே அந்த காலத்திலேயே சிந்திச்சிருக்கிறாங்க இந்த மாதிரி நாராயணனோட கீர்த்தனைகளை, நாராயணனோட வா இதுகளையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்,
இதை சமூக மக்கள் நல்லா உணர்ந்துக்கணும். சாமி சொல்றேன்.
இது யாரும் விரோதமே பண்ணலையே இந்த விஷயத்துல, பண்ணவும் முடியாது.
அதுதான் சாமி, யார் பண்ணிக்க முடியாது. ஏன்னா அவங்க அவங்க ஆச்சாரிய புருஷருங்க, ஆழ்வார்கள்
அது மட்டும் இல்லை, அது மட்டும் இல்லை, நமக்கு தத்துவ சித்தாந்தம் வந்ததே அவங்கனால.
அவங்கனால வந்திருக்குது.
நம்மாழ்வார் யாரு? அவர் பிராமணர் இல்லை, அவர் தானே இன்னைக்கு அவரை வச்சு தானே திவ்ய பிரபந்தம், திவ்ய பிரபந்தம் அவர்னால தானே வந்தது.
தொகுத்து நம்ம ஆழ்வார் தொகுத்து இருக்கிறார் நாலாயிரத்தி பிரபஞ்சம்.
இல்லைன்னா பிரபந்தமே இல்லை இன்னைக்கு.
அதுதான் அதுதான் சாமி. இதையெல்லாம் நிறைய யூடியூப்ல எல்லாம் பார்க்குறாங்க சாமி.
தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு.
தெரியும், தெரிஞ்ச விஷயம் சாமி.
இது ஒன்றும்
இதுல வந்து திருமலையை நம்பி இருக்கிறார்கள். திருமலையில அவர் வந்து ராமானுஜருக்கு தாய் மாமா. இப்ப பார்க்க போனா அவங்க ராமானுஜர் எல்லாம் சைவத்திலிருந்து தானே வந்து இங்க கைங்கரியத்துக்கு வந்து ஒரு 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 டீமை ரெடி பண்ணாரு.
ஆமாம்
அதே மாதிரி இவரும் அப்படித்தானுங்க, சிவவாக்கிய சித்தரும் அப்படித்தானே சாமி.
ஆமாம்
அதுல அவர் வந்து இங்க திருமழிசை ஆழ்வாரா வந்தார். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே இப்படி அவங்கெல்லாம் உயர்ந்த சிந்தனையில் இருந்திருக்கிறாங்க.
ஆமாம்.
அதனால நம்ம சமூக மக்கள் கொஞ்சம் சிந்திச்சு, பொதுவா ஸ்ரீ வைஷ்ணவர்கள் நாயுடு, பலிஜவாடு, கவர் நாயுடு எல்லாமே ஸ்ரீ வைஷ்ணவங்கிறத ஒத்துப்பாங்க.
ஒரு ஒன்று ஆழ்வார்களும் ராமானுஜரும் என்ன சிந்தனை பண்ணாங்கன்னா, எல்லாருக்கும் உயிர் உயிர் தான்.
ம் ம்
ராமானுஜரே குருவுகள் சொல்லிட்டாரு, நான் உனக்கு மட்டும் சொல்லியிருக்கேன், வேறு யாருக்கும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி மந்திரத்தை உபதேசம் பண்ணார். இவர் என்ன பண்ணிட்டாரு, கோவிலுக்கு மேலே போயிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு, வாங்கடா நீங்கள் எல்லாம், உங்களுக்கு மோட்சம் வேணுமென்னா நான் சொல்கிற மந்திரம் நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு மோட்சம் உறுதியாக கிடைக்கும் சொல்லி, நாம் இந்த ஜாதி நீ ஜாதியெல்லாம் சொல்லாதே, நான் சொல்கிறது மட்டும் நீ சொல்லு சொல்லி கொடுத்துட்டாரு.
திருக்கோஷ்டியூர். அதுதான் சார், அதுதான் சார்.
அவர் பல சாஸ்திரங்களை எல்லாம் படிச்சிருக்காரு. பார்த்துட்டு தான் நம்மாழ்வாருக்கு வந்து அவர் உதவி எதுவுமே படிக்கலை. அவர் ஞானி, பறக்கும் போதே ஞானியாக வந்துட்டார் அவர்.
அவங்களாம் தெய்வ வராங்க.
பகவானோட பிரசாதம் அது. எது அவர் என்ன வாயால சொன்னாலோ அது பகவான் சொன்ன ப திருவாக்கு அது. அதுக்கு தான் திருவாக்குன்னு சொல்றது.
நாலாயிரம் திவ்யபந்தத்தை கஷ்டப்பட்டு தொகுத்து எல்லாம் செஞ்சிருக்கிறாரு.
தெரிஞ்சிருக்கிறாரு. உட்கார்ந்த இடத்துல எந்த புக்கும் படிக்கல, எந்த
எந்த கிரந்தங்களும் படிக்கல
படிக்கல. அவருக்கு பகவானோட அனுகிரகம் அது.
சாமியா. அடியன் ஸ்ரீ விஷ்ணுர் வந்து அடியன் தாசன் கூப்பிடுறாங்க சாமி. அதே சில பிராமணர்கள் வந்து அந்த ஸ்ரீமன் நாராயணதை சொல்றாங்க, ராமானுஜர பெயர் சொல்றதால. அது ஏன் சாமி?
இல்லையே, எல்லாருமே அடியனன் தான் சொல்றாங்களே.
அவங்க வந்து அடியன் ராமானுஜதாசன் ஸ்ரீ விஷ்ணுன்னு சொல்றாங்க.
ஆ,
ஆனா சில பிராமணர்கள் வடகல பிராமணர்கள் சொல்றது இல்லை, அவங்க சொல்றது இல்லை சாமி.
அவங்கள விட்டு தள்ளுங்க, அவங்கள விட்டு தள்ளுங்க, சொல்றது வேண்டாம். அவங்க
அவங்க அவங்க கருத்துக்கே ஏத்துக்க வேண்டியது இல்லை.
கணக்கே ஏற்றுக்க வேண்டாம்.
அப்ப ரைட்டுங்க சாமி. சாமி ஸ்ரீ ஸ்ரீ சாத்தாத ஸ்ரீ வைஷ்ணவான்னு இருக்கு சாமி. ஸ்ரீங்கிறது மகாலட்சுமி குறிக்குதுன்னு சொல்றாங்க. டிக்ஷனரி, தமிழ் டிக்ஷனரியில நான் பார்த்தேன். அதே மாதிரி நம்ம சமூக சாத்தார் சமூகத்துக்கு மாத்திரம் ஸ்ரீங்கிற அடமொழி இருக்குது. எந்த சமூகத்துக்கு அந்த பேர் இல்லை. அது என்ன எப்படி சாமி அது ஒரு அமைப்பு? எந்த சமூகத்துக்கு ஸ்ரீங்கிற வார்த்தை இல்லை. சாத்தா சத் சத்தியமான
ஏன் இல்லை? இருக்கு இருக்கு. வைஷ்ணவனுக்கு இல்லையா?
வைஷ்ணவ வைஷ்ணவர் ஸ்ரீ வைஷ்ணவர் இருக்குது சாமி.
ஸ்ரீ வைஷ்ணவன் இருக்கு, வேற என்ன பண்ணணும்?
ஸ்ரீ வைஷ்ணவர் பொது.
வைஷ்ணவனுக்கு மட்டும்தான் ஸ்ரீ வருது.
ஆமாங்க சாமி,
காரணம் என்னன்னா, முதல் குரு நாராயணன் தான், அடுத்த குரு வந்து லக்ஷ்மி மகாலட்சுமி.
நாராயண சாமி அதான் சார்
அதனால ஸ்ரீ போட்டு தான் தீரணும்.
கேட்டுக்கோங்க. ஸ்ரீ வைஷ்ணவருக்கு எல்லாருக்குமே ஸ்ரீங்கிற அடமொழி இருக்குது.
ஸ்ரீ இருந்தால் தான், ஸ்ரீ மூலியமாக தான் பகவானை சேவிக்க முடியும். நாம இந்த லக்ஷ்மியை விட்டு
மகாலட்சுமி மகா மகாலட்சுமி விளக்கிட்டு பேச முடியாது,
சேவிக்கவே முடியாது.
அதுக்காக ஸ்ரீங்கிறது. இவங்களுக்கு வந்து கோயில் கைங்கரியம் பண்றவங்களுக்கும் மூலஸ்தானத்துல இது செய்யறவங்களுக்கும் சன்னதி கைங்கரியங்களுக்கும் இப்போ வேதபால பிள்ளைகளுக்கெல்லாம் இப்ப இருக்கிற இந்த காலகட்டத்துல பெண்ணே கொடுக்காம இருக்கிறாங்களே சாமி. ஆனா நாயுடு, பலிஜ நாயுடு, கவர் நாயுடு இல்ல சில பேர் பெண் கொடுக்க தயாரா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க பெண் எடுத்துக்கலாம் இல்ல சாமி?
எடுத்துக்கலாம். காலகட்டம் மாறி இருக்கு. கல்யாணம் நடந்திருக்கு, அந்த மாதிரி எத்தனையோ நடந்திருக்கு.
தப்பு இல்லை இல்ல சாமி. அது அவங்கள வந்து ஸ்ரீ வைஷ்ணவத்துக்கு அழைச்சிட்டு வந்துடணும் அவங்கள.
இல்லை, நடந்துட்டு இருக்கு, அது ஆட்டோமேட்டிக்காக நடந்துட்டுருக்கு நடந்துட்டுருக்கு.
அது சைலண்டா நடந்துகிட்டு இருக்கு சாமி.
அது வெளியே பப்ளிசிட்டி இல்லை, அவ்வளோதான்.
ம், அவ்வளவுதான்.
ஆ ம்
அதை நீங்க சாமி மக்கள் புரிஞ்சுக்கோங்க, அதுதான் உண்மை. சாமி ராமானுஜருக்கு உபதேசம் பண்ணவர் தான் நம்ம திருக்கச்சி நம்பிகள்.
ம்
அவர் நம்ம சாத்தாசிரி வைஷ்ணவர் தானே.
ஆமாம்,
ஏன்னா பாரதியார் ராமானுஜர் வாழ்க்கை வரலாறுலாம் அந்த புக்கில் இருக்குது.
உண்மை உண்மை உண்மை.
திருக்கச்சி நம்பிகள் வந்து நம்ம சமூகத்தவர், அவர் பொன் வணிகர் இல்லைங்கிறது ராமானுஜருக்கு உபதேசம் செஞ்சவருங்கிறத சாமி பதிவு பண்றாரு.
ஆமாம்.
மக்கள் புரிஞ்சுக்கோங்க.
சாமி, நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் இருக்கு சாமி. இந்த நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல ரொம்ப ஆச்சாரியர்கள் அதிகமா இருந்தது வந்து ஸ்ரீரங்கத்துல.
ஸ்ரீரங்கம்.
ஆனா ஸ்ரீரங்கத்துக்கு மாத்திரம் ஒரு மக்களோட இது வரா மாட்டேங்குது. திருமலையில போய் உழுகுறாங்களே சாமி, அது என்ன காரணம் சாமி?
காரணம் உங்கள் உங்கள் கவர்மெண்ட்டு, தமிழ்நாடு கவர்மெண்ட், வேறு ஒன்றும் இல்லை. அதில் பிரித்து கொடுத்துட்டாங்க.
பிரிச்சு கொடுத்துட்டாங்க.
கொடுத்தது மட்டும் இல்லை, இங்கே உள்ள கைங்கரியம் செய்யறதுக்கே விடுறதில்லை. நான் தான் அதிகாரின்னு சொல்லி வந்து நிற்கிறாங்க முன்னால்.
இப்ப ஸ்ரீரங்கத்துல அந்த இடைஞ்சல் பண்றாங்க.
அதான் இடைஞ்சல் பண்ணுறாங்க.
ஆமா, அந்த அனந்த பத்மநாபன் ஒருத்தர் கூட நம்ம சமூகத்தை சார்ந்த அனந்த பத்மநாபன் கூட இதுக்காக பயங்கரமான போராட்டம் நடத்துறாரு.
ம் ம்
நர நரசிம்ம ரங்கராஜன் கூட இதுக்காக போராட்டம் நடத்துறாங்க. இதை சாமி மனசுல பதிவு பண்ணி வச்சுக்கிட்டாரு.
ம் ம்
அத அதாவது திருமலையில இருக்கிற சிறப்பை விட ஸ்ரீரங்கத்திலே இருக்குது. ஆச்சாரியர்கள் நிறைய இது பண்ணியிருக்கிறாங்க.
அதுதான் நம்பர் ஒன்று திவ்யதேசம். அதுதான்
திவ்ய நூத்தி எட்டு திவ்ய தேசத்துல முதல் திவ்ய தேசம் அதுதான்.
முதல் திவ்யதேசமே அதுதான்.
ஆனா ஜனங்களுக்கு ஏதோ ஒரு மாயம் மாதிரி திருமலைக்கு போறாங்க.
போகிறாங்க.
அன்பார்ந்த சமூக மக்களே, இந்த பத்து நிமிஷம் சாமி கொடுத்ததுக்கு பெரிய பாக்கியம், நான் செஞ்ச பெரிய புண்ணியம்.
ம்
அதே சமயத்துல ஸ்ரீ வைஷ்ணவ மக்கள் சிந்தனை சார்பா நாங்க ஒரு சின்ன கோரிக்கையை வேண்டுகோளா வைக்கிறோம். இந்த பாடசாலை பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் உங்களால பிற பிறந் உங்க பிறந்த நாள், உங்க திருமண நாள், உங்க கைங்கரியம், உங்களோட வீட்டு கிரகப்பிரவேசம், இந்த டைம்ல ஏதாச்சும் உங்களுக்கு தோணுற இதை காணிக்கையா கொடுங்க. திருமலையில கொண்டு போய் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுறீங்க. இந்த வேத பாடசாலைக்கு இந்த ஆனந்த பகவானுக்கு கொடுத்து கண்டிப்பா அந்த புண்ணியத்துல நீங்க பயன்பெறணுங்கிறது இந்த இனிய நேரத்துல நாங்க கேட்டுக்கிறோம். சுவாமிகளும் ஒரு வார்த்தை ஸ்ரீ வைஷ்ணவ மக்கள் சிந்தனை சார்பாக ஒரு வார்த்தை சொல்லியிருக்கு சாமி. இந்த மாதிரி ஒரு வார்த்தை அவங்க வந்து இது மாதிரி இந்த அது ஒரு இந்த வேத பாடசாலைக்கு நீங்கள் உங்கள் கவனத்தை செலுத்துங்க, பகவான் உங்களுக்கு உத்தரவு கொடுப்பாங்கிறத இந்த யூடியூப்புக்கு சொல்லியிருக்கு சார். ஒரே வார்த்தை.
ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. நமக்கு ஸ்ரீ வைஷ்ணவம் என்னால வேதத்தினுடைய பிரிவு இது. அதனால் வேதம் வேதம் தான் வேதம் என்ன சொல்கிறதோ கொஞ்சம் குறையாமல் இந்த பக்கம் அந்த பக்கம் போகாமல் ந நம்ம சம்பிரதாயத்தை நடத்தி போகிறது தான், போகிறதுக்கு வழியை காட்டி கொடுக்கறது தான் வேதம். இது ரொம்ப நாள் எல்லாம் பார்த்தாங்க. இது சம்ஸ்கிருதத்தில் இருக்குது. அதான் தேவநாகரின்னு சொல்கிறாங்க, தேவ பாஷை அதுக்கு சொல்கிறது. இது நடைமுறையில் வரும்போது ரொம்ப பேர் அது கஷ்டப்பட்டாங்க தமிழ்நாட்டில். அதுக்காக வேண்டி நம்மாழ்வார் என்ன பண்ணார், சரி அதே வேதத்தை தமிழில் நாம் சொல்லிடுறோம், அதனால் அது தமிழ் வேதமாக இருக்கும், நீங்கள் அந்த முறைப்படி நீங்கள் எல்லாருமே போகலாம் அப்படின்னு சொல்லி ஒன்று வேதத்தை, தமிழ் வேதத்தை தயார் பண்ணார். அதுதான் திவ்ய பிரபந்தம் வந்து நாம் இன்னைக்கு சொல்கிறோம். இதில் வந்து பன்னெண்டு ஆழ்வார்களும் கூட கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தாலும் கூட, ஆனால் அதுக்கு மூலம் நம்மாழ்வார். அதுக்கு அப்புறம் தான் நம்மாழ்வார் இருந்து நாத்தமுனிகளுக்கு வந்தது, நாத்தமுனியிலிருந்து ஆளவந்தாருக்கு வந்தது, ஆளவந்தாரிலேருந்து ராமானுஜருக்கு வந்தது, ராமானுஜர்லேருந்து நம்ம எல்லாருக்குமே வந்திருக்கு.
சாமி, அந்த வேத பாடசாலையை பற்றி அப்படியே ஒரு ரெண்டே வரி சொல்லி, வேத பாடசாலைக்கு ஒரு நிதி
அதான் அதான் சொல்கிறேன். அதனால் இந்த திவ்ய பிரபந்தமாகட்டும் அந்த வேதமே ஆகட்டும், நாம் இது பொறுப்பில் நெத்திப்படியில் நம்ம கொண்டு வரலேன்னு வச்சுங்க, நம்ம தர்மமே போயிடும். அப்போ என்ன பண்ணணும் நாம்? இப்போதைக்கு என்னமோ இப்போ இன்னொரு பத்து வருஷம் ஐம்பது வருஷம் நாம் இப்போ எல்லாமே நான் படிச்சிருக்கேன், நான் நடத்திட்டு போகிறேன்னு சொல்லலாம். ஐம்பது வருஷத்துக்கு பிறகு யார் சொல்கிறது? அதுக்கப்புறம் கோவில் ஆராதனை யார் பண்ணுறது? அப்போ மந்திரத்தை யார் சொல்கிறது? இந்த இதெல்லாம் நமக்கு நம்மாழ்வாரெல்லாம் சொல்லி கொடுத்ததோ ஆச்சாரிய புருஷாலேருந்து வந்ததோ இதெல்லாம் காட்டி கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா? அப்போது அதை தான் இது நெக்ஸ்ட் ஜென்ரேஷன். அவங்கள நாம் இப்போதுலேருந்து தயார் பண்ண வேண்டியதாக இருக்குது. எங்கே தயார் பண்ணுறது அவங்கள? இந்த மாதிரி வேத பாடசாலையில் தான் தயார் பண்ணணும். எப்படி தயார் பண்ணுறது? அவங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நாம் கொடுத்து ஒரு இடத்துல உட்கார வச்சு படிக்க வைக்கணும். அந்த வேலை செய்யணும்னா அதுக்கு கொஞ்சம் தன சகாயம் தேவைப்படுறது இல்லையா? அதுக்கு நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு பைசா கொடுத்தா நூறு பேர் கொடுத்தா ஒரு ரூபாய் ஆயிடுச்சு இல்லையா? அந்த மாதிரி இந்த பாடசாலைக்கு என்ன செலவு வருதோ அதை வந்து பங்கிட்டுக்க வேண்டியது. ஒரு காலத்தில் எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் எல்லா ஸ்ரீ வைஷ்ணவால வீட்லேயும் கூட எது நடந்தாலும் வீட்டுக்குள்ளே பேர் சூட்டல் இருக்கலாம், உபநயனம் இருக்கலாம், கல்யாணம் இருக்கலாம், வீட்டில் எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் கூட அதில் முதல்ல ஆச்சாரியனோட சம்பாவனைன்னு எடுத்து வைப்பாங்க. அதுக்கு பிறகு வேத பாடசாலை சம்பாவனைன்னு எடுத்து வைப்பாங்க. இப்படியெல்லாம் நடத்து நடந்துட்டு இருந்தது. காலம் போக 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 இப்போ எல்லாம் மாறி எடுத்து எல்லாம் மறந்துட்டாங்க. இது மறந்தது இப்போ என்ன ஆயிருக்குன்னா, நம்ம எல்லா ஃபேமிலிலையும் பாருங்கள், குணமே மாறிட்டு இருக்கு. நான் காலேஜுக்கு போகிறேன், அமெரிக்கா போகிறேன், இங்கிலாந்து போகிறேன்னு சொல்லிட்டு அப்பா அம்மாவே மறந்துடுறாங்க. அப்புறம் சம்பந்தத்தை மறந்துடுறாங்க, அண்ணன் தம்பியை பற்றி மறந்துடுறாங்க. சம்பிரதாயம் வந்தது சுத்தமாக போயிடுது.
சம்பிரதாயத்தை காக்கணுங்கிறத சுருக்கமா சாமி சொல்றாரு.
இப்போது அந்த போன சம்பிரதாயத்தை மறுபடியும் நாம் உண்டாக்கணும்னா இந்த மாதிரி பாடசாலை உண்டாக்குனால தான் நடக்கும். பாடசாலைக்கு வர பசங்களுக்கு அவங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் நம்ம கொடுத்து தான் அவங்கள இது பண்ணணும்.
அதை காமிங்க. ஸ்ரீ விஷ்ணு ஸ்ரீ விஷ்ணு மக்கள் சிந்தனை சார்பா
இது இந்த மாதிரி இந்த சார்பாக நமக்கு aavin Gopalan சொல்லி அவர் ஒரு இந்த மாதிரி ஒரு சர்வீஸ் ஒரு சிந்தனையை ஏற்படுத்தியிருக்கார்.
ஒரு
அவர் நமக்கும் கூட பாடசாலைக்கும் கூட உதவி பண்ணிட்டு இருக்கார். இப்போ தான் ஒரு ஒரு வாரமாக இதுக்காக வேண்டி வேலை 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 பண்ணிகிட்ருக்கார், சின்சியராக பண்ணிகிட்ருக்காரு.
ரொம்ப தீவிரமா செய்யறோம். சமூக மக்கள் ஆதரவு கொடுங்க.
இவர் இவர் என்ன பண்ணுறார், இன்னும் ஒரு விஷயம் ஒரு அடி முன்னுக்கு போய் இவர் காசெல்லாம் இவர் எடுத்துக்கிறது இல்லை. இவர் டைரெக்டாக நம்பர் நம்ம நம்பரை கொடுக்குறாரு. நம்ம இப்போ உண்மையை
நீங்க காசு யாரு சாமிக்கு அக்கௌண்ட்டுக்கே போட்டுருங்க, அது போதும்.
உண்மையை சொல்லணும்னா நேற்று ஒரு டொனேஷன் வந்திருக்கு சார்.
இந்த மாதிரி சிறுதுளி பெருவெள்ளம், அவ்வளவுதான்.
இவர் சொல்லியிருந்த இந்த விஷயத்தை கேட்டு அவர் அனுப்பி கொடுத்துருக்காரு. அது அவருக்கும் தெரியும். அது நேராக பாடசாலைக்கு வந்திருக்கு. நாம் அவங்களுக்கு எயிட்டி ஜி கன்செஷன் கூட நம்ம கொடுத்துருக்கோம். ரெசிப்ட்டும் தயாராக வச்சுருக்கோம். ஆனால் அவர் ஒரு தப்பு பண்ணியிருக்காரு. அவர் அட்ரஸும் கொடுக்கல, ஃபோன் நம்பரும் கொடுக்கல.
சாமி ஒரே நிமிஷம் சாமி, இப்படி காமி. தயவு செய்து அதை நான் இனிமேல் இனிமேல் நீங்கள் கொடுக்குற டொனேஷனு சாமிகளோட அக்கௌண்ட்டுக்கே போடுங்க. நாங்கள் வந்து ஒரு அணில் மாதிரி இருந்து தான் இந்த கைங்கரியத்தை செய்கிறோம். சிறுதுளி பெருவெள்ளம். அவர் ஒரு சர அந்த சீனிவாசங்கிறதா சாமி, அவர் பேர் சீனிவாசன்.
சீனிவாசன்
சீனிவாசங்கிறவருக்கு ஒரு நினை வந்த அந்த எண்ணம் மாதிரி எல்லாருக்கும் வந்தா இந்த வேடசாலை இந்த வேத பாடசாலை நல்ல மிக பெருசாக வரணும்னு ஆசைப்படுறோம். அவர் காலத்துக்கு பிறகுன்னு சாமி காலத்துக்கு பிறகும் தொடர்ந்து இருக்கணும்னு சாமிகள் ஆசைப்படுறாரு, அந்த நாராயணோட ஆசைப்படுறாரு. அதனால தயவு செய்து நீங்க எல்லோருமே, நாங்க தான் aavin Gopal தான் செய்யணும்னு இல்லை, நீங்க யார் வேணாலும் இதை ஒரு பரப்புரை பண்ணி அவங்க அவங்க சாமியோட அக்கௌண்ட் அவங்க ட்ரஸ்டிக்கு அனுப்புற மாதிரி ஏற்பாடு பண்ணுங்க. ரொம்ப நன்றி. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.
அனுப்புறது அனுப்புறது மட்டும் இல்லை, உங்கள் கான்டாக்ட் நம்பரு அட்ரஸை கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா நான் மறுபடியும் உங்களை சந்திக்கிறது எதுக்குன்னா உங்களுக்கு பிரசாதம் கொடுக்கறதுக்கோ ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக வேண்டியோ அது தேவைப்படுறது.
கட் பண்ணி.